கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சபையார் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலவேளையில் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு சின்ன ஒரு சங்கீதம், நம்ம தியானிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஜெபம் பண்ணலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளைக்காய் நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த சங்கீதம் 23 தியானிக்கும்படியாய் கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிய பாக்கியத்துக்காய் நன்றி ஆண்டவரே. அடியாளுக்கு உதவி செய்யுங்க பரிசுத்த ஆவியானவரே. நீர் பேசும், நீர் பேசும் அப்பா, நாங்கள் கேட்குறோம். எல்லாவற்றையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இன்னைக்கு சங்கீதத்துலேருந்து நான் பேசுகிறேன். 23வது சங்கீதம் எல்லாருக்கும் பிடிச்ச சங்கீதம். நம்ம எங்கன்னா ரொம்ப வேலை இருந்துச்சுன்னா, படிக்க முடியலன்னா, பைபிள் படிக்க முடியலன்னா ஈஸியாக எடுத்து குட்டி சங்கீதம் படிச்சுட்டு முடிஞ்சுது படிச்சிட்டோம் அப்படின்னு ஹாப்பியாக போயிடுவோம். ஏன்னாக்கா இது ரொம்ப ஈஸி நமக்கு. ஒரே 6 வசனம் இருக்குது, அதனால ஹாப்பியாக 5-6 வசனம் படிச்சுட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைப்போம். அதனால இந்த சங்கீதம் வந்து 23 எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு சங்கீதம், எனக்கும் பிடிச்ச சங்கீதம். இதை நம்ம ஈஸியாக தியானிக்கலான்றதுனால இந்த சங்கீதத்தை நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரொம்ப அழகான விஷயங்கள்லாம் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் படித்து ரிசர்ச் பண்ணி அதை நான் எடுத்துன்னு வந்திருக்கிறேன் அந்த பாயிண்ட்ஸை. ஆனால் நமக்கு வந்து டிவி இருந்திருந்தால் அந்த பிக்சர்ஸை பிரதர்கிட்ட கொடுத்து போட வச்சுருப்பேன். அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு நாங்கள் போயிருக்கும்போது எத்தனை அழகான ஊர்கள், எருசலேம், அந்த திராட்சை பழம் எவ்வளோ எவ்வளோ பெரிய திராட்சை பழம், அப்புறமா அந்த எது சொல்லுவாங்க பேரிச்சம்பழம், அவ்வளோ அவ்வளோ பெரிய பேரிச்சம்பழம், இதெல்லாம் பார்த்தோம் நாங்கள். அந்த ஃபோட்டோஸை காட்டலாம், இந்த சங்கீதத்துக்கு ரிலேட்டட் பிக்சர்ஸ் காட்டலான்னு இருந்தேன். அதை காட்ட முடியல, பரவாயில்ல. எப்பாவது பிரதர் கரண்ட் வந்த பிறகு நம்ம ஒரு நாள் பார்க்கலாம் அந்த பிக்சர்ஸை. இப்போ சங்கீதம் 23 நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீதம் 23, அது கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். யாராவது ஒருத்தர் படிங்க அந்த.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
ஆமேன், ஆமேன்.
என் சத்துரு.
இந்த சங்கீதம் 23 கர்த்தர் வந்து நமக்கு என்னவா இருக்கிறாரு? மேய்ப்பரா இருக்கிறாரு. ஸோ அது இந்த சங்கீதத்தை வந்து நம்ம தொடங்கும் போது முதல்ல வந்து சங்கீதம் 22 வந்து நான் just I want to touch you. அதில் வந்துட்டு ஆக்சுவலாக இந்த சங்கீதத்தை வந்து தாவீது பாடும்போது அவர் வந்து மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்து போகிறாரு. பயங்கரமான பாடு உபத்திரவத்தின் மத்தியில் அவர் கடந்து போகிறாரு. அப்பொழுது முதலாவது அவர் சங்கீதம் 22 12லேருந்து 17 வாசிங்க.
அநேக அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது. பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைத்து கொண்டது. சீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். தண்ணீரைப் போல ஊற்றுண்டேன். என் எலும்புகள் எல்லாம் கட்டுவிட்டது. என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே உருகிற்று. என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது. என் நாவோ என் வாயோடே ஒட்டி கொண்டது. என்னை மரணக்குழியிலே போட்டுட்டீர். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது. பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைத்து கொண்டது. என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். என் எலும்புகள் எல்லாம் நான் எண்ணலாம். அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, இந்த சங்கீதம் 22 வந்து தாவீது என்னெல்லாம் பாடுபட்டாரு என்றதை வந்து காட்டுறாங்க. அவர் எப்படியெல்லாம் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாருன்றதை தான் இந்த சங்கீதம் 22 சொல்லப்பட்டு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன்னு. தாவீது வந்து ஈசாய் வந்து தாவீதோட அப்பா. அவர் வந்து பெத்லஹேம் ஊரில் வந்து அந்த ஈசாயோட 8 குமாரரில் இளைய குமாரனாக பிறந்தார். நமக்கு அதெல்லாம் தெரியும், அந்த ஸ்டோரியெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அந்த பெத்லஹேம் ஊரில் ஈசாயோட குமாரனாகிய தாவீதுக்கு வந்து அரசாங்கத்தில் உத்தியோகம் கிடைக்குது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது. அதுதான் சவுலோட கவர்மெண்ட்டில் அவருக்கு வேலை கிடைக்குது. அதுவும் நமக்கு தெரியும் அவருக்கு எப்படி வேலை கிடைச்சிதுன்னு சொல்லி. அவர் மிலிட்ரியில் இருக்கிற அண்ணாவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகும்போது அந்த கோலியாத் ஓட சண்டை போட்டு அவனை கொன்று போட்டு அப்போ வந்து சவுல் வந்து அவனுக்கு ஒரு பெரிய வேலை கொடுக்குறாரு ராஜாங்கத்தில். அவர் வந்து அந்த வேலை செய்துன்னு இருக்கிறார். அந்த டைமில் வந்து இந்த லேடிஸ் சும்மா இருக்க முடியாமல் பாட்டு பாடுறாங்க. தாவீது கொன்றது 1000, சவுல் கொன்றது 10,000. இவங்க பாடின பாட்டு அவருக்கு பயங்கர இரிட்டேட் ஆயிடுச்சு, ரொம்ப கோவம் வந்துச்சு. இந்த லேடிஸ் எல்லாம் வந்து நம்மளை அவமானப்படுத்துகிறாங்களே, தாவீதை உயர்த்துறாங்களே, என்னை வந்து கம்மியாக சொல்கிறாங்களேன்னு சொல்லி அவருக்கு அன்னிலேருந்து பயங்கர கோவம். யார் மேலே? தாவீது மேலே. அப்புறம் அது அப்படியே அப்படியே அவனுக்கு கோபம் இரிட்டேட் ஆயினே போச்சு. சிலருக்கு வந்து நம்மளை பார்த்தா பிடிக்காதுன்னா என்ன ரீசனே இருக்காது, சிலருக்கு பிடிக்காது, அது என்ன சொல்கிறதுன்னு தெரில, அது ஹியூமன் நேச்சர். சிலர் எதுக்காக ரீசனே இல்லாமல் வெறுக்கிற ஜனங்களும் உண்டு. அதுபோல் சவுலுக்கு வந்து தாவீது மேலே பயங்கர கோபம். தாவீது வந்து நல்லது தான் பண்ணானே தவிர கெட்டது பண்ணல. ஆனாலும் அவனை பார்த்தா சவுலுக்கு பிடிக்காது. அவனை துரத்தி துரத்தி கொல்லும்படியாக அவன் தேடுவான். தாவீது என்ன பண்ணுவார், நமக்கு எல்லாம் தெரியும். அவன் வந்து மலையில், காடுல, குகைகளில் வாழ்ந்து கொண்டு வந்தான். சவுலுக்கு பயந்து பயந்து அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் மாகோன் என்ற ஒரு இடத்துக்கு வரான் தாவீது. அங்கே ஒளிஞ்சு கொண்டு இருக்கும்போது அவன் வந்து மாகோன்ல இருக்கிறான்ட்டு சவுலுக்கு தெரிவிக்கப்பட்டது. அப்போ உடனே சவுல் என்ன பண்றான், தன்னுடைய ஆட்களெல்லாம் கூட்டிக்கின்னு சேனையெல்லாம் கூட்டின்னு அவனுக்கு வளைச்சி பிடிச்சி அவனை கொன்னுடணும் அட் எனி காஸ்ட்டுன்னு வந்துட்டான். அப்போ வந்து அந்த மாகோன் என்ற இடத்துல வந்து கொல்றதுக்கு எல்லாம் வந்து அட்டாக் பண்றான். அப்போ அவனுக்கு அப்போதான் இந்த சங்கீதம் 22 தாவீது பாடுறார். அந்த எலும்பெல்லாம் கட்டுண்டது என்னன்னா அப்படியெல்லாம் ஒரு மரண வேதனை, அவனோட மரண பள்ளத்தாக்குல இருக்கிற போல அவர் அந்த சங்கீதத்தை பாடுறார். பாடும்போது அந்த 22ஆம் சங்கீதம் ஃபுல்லாவே அவருக்கு அவரோட பாடு, அவருடைய உபத்திரவம், அவருடைய வேதனை எல்லாம் தெரிவிக்கப்படுகிறது. அப்போ அந்த சங்கீதம் 22 ஃபுல்லாக அவர் பாடுறார். அந்த நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாரு பாரு. அப்ப கர்த்தர் அவருக்கு இறங்கி உதவி செய்றார். அந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில கர்த்தர் உதவி செய்றார். அந்த உதவி தான் பெலிஸ்தர் வந்து இந்த சவுலோட சண்டை போட வராங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது சவுலுக்கு. உடனே சவுல் என்ன பண்றான், பெலிஸ்தர் அட்டாக் பண்ணிட்டாங்க நம்மளுடைய கோட்டையன்னு சொல்லி உடனே அவன் என்ன பண்றான், திரும்பி போய்டுறான். திரும்பி போகும்போது அவன் சேனையெல்லாம் கூடவே திரும்பி போய்டுறாங்க, தாவீதை விட்டுறாங்க. அப்ப தாவீது தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சாலும் இப்போ அவங்க பின்னாடி போக முடியாம அவனுக்கு ஆப்போசிட்டா ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது அந்த மாகோன்லேருந்து திரும்பினா யூதேயா வனாந்திரம். யூதேயா வனாந்திரம் தான் இஸ்ரேலில் ஒரு பெரிய ஒரு டெசர்ட். அதில் பாலைவனத்தில் வெறும் தண்ணியே கிடையாது. அந்த பயங்கரமான வெயில், அந்த மணல், காற்று, சூடான காற்று, அந்த மாதிரி இடம். ஆனாலும் அவன் உயிர் பழைச்சா போதும், தப்பிச்சு ஓடலான்னு ராஜா திரும்பி போகிற அந்த வழியே போகாத அது ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும்போது அங்கே யூதேயா டெசர்ட், அந்த டெசர்ட் வழியாக அடிச்சு பிடிச்சி ஓடு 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 ஓடுன்னு தப்பிச்சு ஓடுறான். பழைச்சா போதும்னு ஓடும்போது அவனால் அது ரொம்ப வெயில், தண்ணி தாகம், ஒன்றுமே பண்ண முடியல. அந்த என்ன டெசர்ட்னா என்ன இருக்கும், வெறும் மணல், வெயில், பயங்கரமான காற்று. அப்போ வந்து அவன் ஓடி விழுந்து எழுந்து ரத்தம் கை கால் அடி இதில் போயிட்டு கொண்டு இருக்கும்போது தான் அவன் வந்து ரொம்ப வேதனையோடு போகிறான். அந்த மலையில் காடுல எல்லாம் அலைஞ்சது போல் இந்த டெசர்ட்டில் அலைஞ்சி திரிஞ்சு போகும்போது ரொம்ப டயர்டாகி ஒரு இடத்துல விழுந்துடுறான். அவனால் எழும்ப முடியல, தண்ணி தாகம், உயிர் போகிற நிலை. அப்படி அவன் அப்படி கண்ணீரோட நம்ம செத்து போயிட்டோம், நம்ம நிலைமை அவ்வளோதான், என்ன சவுல்கிட்ட தப்பிச்சிட்டான். ஆனால் இப்போ வந்து தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, அந்த காட்டில் அந்த டெசர்ட்டில் போய் அந்த தண்ணி இல்லாமல் செத்து போகிறோம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வரும்போது அந்த டெசர்ட் ஃபுல்லாகவே தண்ணியே கிடையாதாம். நம்ம தேசத்தில் சஹாரா வந்து டெசர்ட் இருக்குது, பாலைவனம். ஆனால் அங்கே அதில் வந்து அங்கங்கே அங்கங்கே ஒரு 60 இது இருக்குதாம், ஓஎஸ்எஸ்னால் தண்ணிங்க, நீர் ஊற்றுங்க அங்கங்கே இருக்குமா. ஆனாக்கா நம்ம இதில் வந்து அந்த யூதேயால வந்து ஒரு ஓயசிஸும் இல்லை. கடைசியாக எங்கேதின்னு ஒரு இடம் வருதான். கடைசியில் அந்த எங்கேதியில தான் ஒரு ஓயசிஸ் இருக்குது, தண்ணீர் ஊற்று. அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஓடி ஓடி வந்து டயர்டாகி விழுந்துடுறா, செத்து போகிற நிலமையில இருக்கும்போது ஒரு சின்ன காற்று வருதான். தண்ணி இருந்தால் தான் காற்று, அந்த சில்லுன்னு காற்று வரும். அந்த சில்லுன்னு காற்று வந்தோடனே அவர் முகத்தில் அடிக்கும்போது அவருக்கு தெரிஞ்சிச்சு, இங்கே எங்கேயோ தண்ணி இருக்குது, நம்ம போகலான்னு சொல்லி அந்த டைரக்ஷன் நோக்கி அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து போகிறாரு. அவரால் நடக்கக்கூட முடியல. அப்போ பார்த்தா அங்கே ஒரு அழகான நீரூற்று இருக்குது. அப்போது ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அவருக்கு. அந்த தண்ணியை பார்த்தவொடனே அவருக்கு உயிரே வந்தது. போய் அந்த தண்ணியை குடிக்கிறார். அப்போ தண்ணியை குடிக்கும்போது அந்த தண்ணிக்குள்ளே ஒரு நிழல் தெரியுதான், ஒரு ஆட்டுக்குட்டி வந்துதான். அந்த ஆட்டுக்குட்டி வந்து தண்ணி குடிக்குதான். அப்போ அந்த ஆட்டுக்குட்டி தண்ணி குடிக்கும்போது அந்த ஆட்டை நிமிர்ந்து பார்த்தா பக்கத்தில் வந்து ஒரு மெய்ப்பன் நிற்கிறார். அவருடைய கையில் ஒரு கோலும் ஒரு தடியும் இருக்குது. அப்போ வந்து அவர் அப்படியே அந்த மெய்ப்பனை பார்க்குறாரு, ஆட்டுக்குட்டியை பார்க்குறாரு. அப்போ அவருக்கு என்ன தோணுதுன்னா, அந்த மெய்ப்பன் வந்து ஏசப்பா கர்த்தராக தோணுது அந்த மெய்ப்பனை. இந்த ஆட்டுக்குட்டியை வந்து தாவீதா நினைக்கிறார். நான் தான் இந்த ஆட்டுக்குட்டி, அவர் தான் கர்த்தராக Jesus christ என் மெய்ப்பனாக இருக்கிறார் அப்படின்னு தான் இந்த சங்கீதம் 23 அவர் பாடுறார். அவர் உயிர் தப்பி வந்து ஜீவனை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறாரு. சவுல் கிட்ட தப்பினாலும் சாப்பாடு தண்ணி இல்லாமல் செத்து போகிற நிலைமையில இருக்கும்போது கர்த்தர் அந்த நீரூற்றை காட்டினார். இந்த நீரூற்று வந்து எங்கேதின்ற ஒரு ஊரில் இருக்குது. வனாந்திரம், யூதேயா வனாந்திரத்தை தாண்டி வரும்போது எங்கேதின்னு ஒரு கடைசியில் ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் இந்த நீரூற்று இருக்குது. அங்கே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையிலேருந்து ரெண்டு நீரூற்று வருது. ஒன்றுக்கு பேர் வந்து தாவீதின் நீரூற்று, இன்னொன்றுக்கு வந்து சூலேமித்தியாள் நீரூற்று. இந்த ரெண்டு நீரூற்று அந்த பாறையிலேருந்து வருது. அந்த தண்ணி வந்து ஃபோர்ஸாக வராதான், அது வந்து சாஃப்டாக வருமா, சாஃப்டாக வந்து அழகாக ஓடுமா. இந்த ஆடுகளுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குது. அந்த ஆடு வந்து என்ன, அந்த ஃபோர்ஸாக மேலேருந்து ஊற்றுத அந்த தண்ணியெல்லாம் குடிக்காதான், அதெல்லாம் குடிக்க முடியாது அந்த ஃபோர்ஸுக்கு. இன்னொன்று வந்து கலங்கி போன தண்ணியை அது குடிக்காதான். இன்னொன்று வந்து அது வந்து இந்த தேங்கி நிற்கிற அழுக்கு தண்ணி, பாசி பிடிச்ச தண்ணி குடிக்காதான். அது வந்து நீரூற்று அமர்ந்த தண்ணீரை குடிக்குமா. ஸோ கர்த்தர் எவ்வளோ அழகாக நடத்துகிறார் பாருங்க. அப்போது இந்த ஆடுகள் வந்து அங்கே தண்ணி குடிக்குமா. அதனால தான் அவர் இந்த சங்கீதத்தை 23ஆம் சங்கீதத்தை, கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், அதில் நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை என்னை கொண்டு போய் விடுகிறார், என் ஆத்துமாவை தேற்றுகிறார். ஏன்னா அவருடைய ஆத்துமா தோய்ந்து போய் என் பயங்கரமான வேதனையில் இருக்கும்போது அவருடைய ஆத்துமாவை தேற்றி அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவரை நீதியின் பாதையில நடத்துகிறார்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அது போல அந்த டெசர்ட்ல என்னது யூதேயா வனாந்தரத்தில் பயங்கரமான குழிங்க இருக்குமா, மணல் புதையல், அதில் போனால் கூட செத்து போவோம். அந்த மாதிரி பயங்கரமான மணல் குழி, அதை மாதிரி மரண இருளிலிருந்து தப்பு வச்ச கர்த்தரை பாடுகிறார் அந்த சங்கீதம் 23ல. அதுதான் சொல்லுது. இப்போ வந்து அந்த எங்கேதின்ற இடத்துக்காக நான் சொல்கிறேன். அந்த எங்கேதியில் 2 நீரூற்று இருக்குது. தாவீது 1, சுலமித்தியால் 2. ப்ளஸ்ஸு அந்த இடம் வந்து ரொம்ப அழகான ஒரு செழிப்பான இடம் எங்கேதி. அந்த டெசர்ட் பக்கத்தில் கடைசியில் என்ன இருக்குது, ஒரு செழிப்பான இடத்தை கர்த்தர் காட்டுகிறார். இந்த செழிப்பு ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கும் தரணும்னு நாமளும் அனுதினமும் இந்த மாதிரி ஜெபிப்போம். தாவீதை போல ஜெபித்து தாவீதை போல கர்த்தரோடு ஐக்கியப்பட்டு நம்ம வாழ்ந்தோம்னா இந்த ஆசீர்வாதங்கள் கர்த்தர் நமக்கு கொடுக்குவார். இந்த எங்கேதின்ற ஊர் வந்து சார் பயங்கரமான ஒரு செழிப்பான ஊர். அதில் மெயினாக ஒரு 5 ஆசீர்வாதம் இருக்குது. அந்த 5 ஆசீர்வாதம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எங்கேதினாக்கா அதோட மீனிங் என்னன்னா, இது ஆட்டுக்குட்டியின் நீரூற்று அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேதினா ஆட்டுக்குட்டியோட நீரூற்று. அங்கே வந்து ஆடுகள் எல்லாம் வந்து தண்ணி குடிக்குமா. அந்த நம்ம பழைய ஏற்பாட்டில் கூட உன்னத பாட்டில் 1ல 1ஆம் அதிகாரத்தில், உன்னத பாட்டு 1ஆம் அதிகாரம் உன்னத பாட்டு 14ஆம் வசனத்துல எல்லாம் கூட இருக்குது. டைம் இருந்தால் படிங்க, இல்லைன்னா it's okay, அப்புறம் பார்த்துக்கோங்க. அதுலேயும் கூட இருக்குது. அது வந்து திராட்சை செடி இப்படியெல்லாம் செழிப்பான இடம். அங்கே தான் மேய்ப்பர்கள் எல்லாம் வந்து அங்கே வந்து புல்லுங்கெல்லாம் பசுமையாக இருக்குமா, அழகான பசுமையான புல் இருக்குமா, அழகான நீரூற்றுகள் இருக்குமா. அதனால் அந்த இடத்துல தான் மேய்ப்பர்கள் வந்து எங்கேதியில தான் ஆடுகளை மேய்ப்பாங்க, ஆடுகளுக்கு புல் கொடுப்பாங்க, ஆடுகளுக்கு தண்ணி கொடுக்குற இடம், தண்ணி காட்டுற இடம் இந்த எங்கேதி தான். அதனால் இது வந்து ஒரு செழிப்பான ஊர். அங்கே வந்து அதனால தான் இதுக்கு ஆட்டுக்குட்டியின் நீர் ஊற்றுன்னு சொல்கிறாங்க எங்கேதியில். ஸோ இதில் வந்து நான் 5 ஆசீர்வாதங்குது எங்கேதியில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அது பசுமையான புல் நிறைந்த இடம், பசுமையான புல் இருக்கிற அழகான இடம் தான் எங்கேதி. அதுக்கு வந்து அதுக்காகத்தான் அதோட ரிலேட்டடு உன்னத பாட்டில் 1ல 14ஆம் வசனத்தில் அது இருக்குது, புல்லுள்ள இடங்கள் அது. அதே போல் அடுத்ததாக வந்து அமர்ந்த தண்ணீர். அங்கே எங்கேதியில் நான் சொன்னது போல் 2 நீரூற்று இருக்குது. அது அமைதியாக வழிகிற நீரூற்று. அந்த அழகான நீரூற்றில் ஆடுகளை அவங்க தண்ணி கொடுப்பாங்க, தண்ணி காட்டுவாங்க. பசுமையான புல், ரெண்டாவது அழகா ஊற்றுங்க.
அமைதியாக வழியும் நீர் ஊற்றுகள் இருக்கிறது. மூன்றாவது வந்து அங்கே வந்து வருஷ வரிசையான பேரீச்சப்பழ மரங்கள் இருக்குமா. அந்த பேரீச்சப்பழ மரங்கள் வந்து ரொம்ப அழகாக நல்லா இருக்குமா. அதில் வந்து ராஜாக்கள் சாப்பிட்ற பேரீச்ச பழங்க இருக்குமா. நம்ம சாதாரணமாக இருக்காதான், அது ரொம்ப ரிச்சாக ரொம்ப பெரிய பெரிய பேரீச்ச பழ மரங்க இருக்குமா. அதுக்கு வந்து ஒரு வசனம் கூட இருக்குது, நான் சொல்கிறேன். Psalm 23 கூட சொல்கிறாரு கர்த்தர். அது அடுத்த வசனம். அதுக்கு முன்னால் வந்து நாளாகமம் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அது மட்டும் படிமா. நாளாகமம் 20:2.
சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கரையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் என்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள்.
ஆசாஸ். இந்த மாதிரி அது வந்து என்கேதி அதில் வருது பாருங்க. என்கேதி ஆகிய ஆசாசோன் தாமார். ஓகே, ஆசாசோன் தாமாருன்னா வந்து வருஷ வரிசையான இது பேரிச்ச மரங்கள், வருஷ வரிசையாக பேரிச்ச மரங்க இருக்குமா. அது தாமாருன்னா பேரிச்ச பழம். அதில் நிறைய பெரிய பெரிய பேரிச்ச பழம் இருக்குமா. அது வந்து ராஜாக்கள் சாப்பிட்றதான். நம்ம சாப்பிட்ற பெரிய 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 பழமாக இருக்கிறதால அது ரொம்ப காஸ்ட்லி. அதனால ராஜாக்கள் சாப்பிட்றது, அவங்க பந்தியில் வைக்கப்படுற பேரிச்ச பழம். அந்த என்கேதியில் பசுமையான புல்வெளி இருக்கும். ரெண்டாவது அழகான நீரூற்றுகள் இருக்கும். மூணாவது நிறைய ராஜாக்கள் சாப்பிட்ற பேரிச்சப்பழ மரங்க வருஷ வருஷ வரிசையாக இருக்குமா. ஸோ அது மூணாவது வந்து பேரிச்சப்பழம் மரம் நிறைந்தது. நாலாவது வந்துட்டு திராட்சை செடி நிறைஞ்ச இடம், திராட்சை செடி. அதுக்கு சங்கீதம் 128:3 இருக்கு. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அங்கே எங்கெங்கே திராட்சை தோட்டம் இருக்குதோ அங்கெல்லாம் பக்கத்தில் ஒலிவ மர தோப்புகளும் இருக்கும். ஸோ இந்த 5 காரியங்களுக்கு அந்த என்கேதி ஃபேமஸ்ஸு. ஃபஸ்ட்டு வந்து அருமையான பசுமையான புல்வெளி இருக்கும். ரெண்டாவது அழகான நீரூற்று இருக்குது. மூணாவது பேரிச்சம்பழங்கள் வருஷ வரிசையாக மரம் இருக்குது. நாலாவது வந்து திராட்சை தோட்டங்கள் இருக்குது. அஞ்சாவது ஒலிவ மர தோப்புகள் இருக்குது. இந்த 5 காரியங்களை என்கேதியில் அழகாக இருக்குது. அதனால தான் மேய்ப்பர்கள் போய் அந்த இடத்துல தன்னுடைய ஆடுகளை மேய்த்து மந்தையை மேய்த்து அங்கு தண்ணீர் காட்டுவார்கள். பசுமையான புல்வெளியும் நல்ல நீரூற்றும் நல்ல பேரிச்சம்பழம் மரங்களும் அப்புறமா ஏன்னா திராட்சை கொடிகளும் திராட்சை பழங்களும் அப்புறமா இன்னொன்று என்னது, ஒலிவ மரங்கள். இது ஐந்துமே என்கேதியில் இருக்குது. நாங்கள் இஸ்ரேல் போயிருந்தப்ப கூட இஸ்ரேல் வீடுகள் எல்லாம் பார்க்குவோம். பார்த்தாக்கா அங்கே சொல்கிறாங்க, ஒவ்வொரு இஸ்ரேல் வீட்லேயும் ஒரு திராட்சை தோட்டம் இருக்கும், திராட்சை செடி வச்சுருக்காங்க. சின்ன வீடாக இருந்தாலும் திராட்சை செடி கண்டிப்பாக இருக்கும், ஒலிவ மரம் கண்டிப்பாக இருக்கும். அவங்க வீடுகளில் இது கம்பல்சரி இருக்குது. ஒலிவ மரமும் திராட்சை செடி தான். அது வந்து ஜூயிஷ் வீடு, இஸ்ரேலில் இருந்து. அப்படியா இருக்கிறதுனால இந்த ஐந்து காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆசீர்வாதமாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த ஆட்டுக்குட்டியின் நீரூற்று என்று சொல்லப்படுகிற என்கேதியில இத்தனை ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்பொழுது தான் தாவீது சந்தோஷமாக அந்த மேய்ப்பனாக இயேசுவை கருதி, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன், அந்த புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் நடத்துகிறாரு, என் ஆத்மாவை தேற்றுகிறாரு, மரண நிழலிலிருந்து காப்பாற்றுகிறாரு, அதே போல் என் சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார், என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று அந்த சங்கீதம் 21 தாவீது பாடினார். இந்த பாடலை, இந்த சங்கீதத்தை நாமும் அனுதினமும் வாசிப்போம். இந்த செழிப்பான என்கேதியை போல நம் வாழ்க்கை அமையும்படியாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க, நாம கர்த்தருக்கு பிரியமாய் வாழ நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். ஆமென்.